Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா பீஜா பற்றின அப்டேட் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா? ஸோ பீஜாப் ஆப் பார்த்திங்கன்னா நல்லாவே போயிட்டுருக்கு. விட்ரா எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. ப்ளே ஸ்டோர் ஆப்பாக கொண்டு வந்த பிறகு இப்போ இன்னுமே கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ இன்னும் இந்த ஆப் வந்துட்டு எவ்வளோ நாள் போகுங்கிறது தெரியாது. பட் இப்போ வரைக்குமே விட்ராவல் வந்துட்டு ஸ்பீடாக இருக்குது. கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு விட்ரா வந்துடுது. அதே மாதிரி டேக்ஸ் எதுவுமே கிடையாது, ஓகேவா? பீஜாப் ஆப் மாதிரி எந்த ஒரு ஆப்புமே இது வரைக்கும் இன்கம் வந்து நம்மளுக்கு தரலை, ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்புமே லாஸ்ட் ஸ்டேஜில் வந்துட்டு கண்டிப்பாக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும். ஏன்னா லாஸ்ட் ஸ்டேஜில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் லாஸ் ஆவீங்க, ஓகேவா? ஸோ அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு தயவுசெய்து யாருமே ஜாயின் பண்ணாதீங்க. இப்போ என்னென்னா இந்த ஆப் லான்ச் ஆனது பார்த்தீங்கன்னா மே மாதம் லாஸ்ட்டில் தான் இந்த ஆப் வந்து லான்ச் ஆச்சு, ஓகேவா? மே வந்து டுவெண்ட்டியில் வந்து லான்ச் ஆச்சு, ஓகேவா? இப்போ வரைக்குமே விட்ராவல் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. இப்போ என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இன்டர்ன் வந்து ஸ்டா ஸ்டார்டிங்கில் வந்து இன்டர்னா ஃப்ரீ டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரீ டாஸ்க் கிடையாது, ஓகேவா? நீங்கள் லிங்க் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து சைன் அப் போனஸாக ஐம்பது ரூபாவா கொடுத்துருவாங்க, ஓகேவா? இப்போ அதில் ஐம்பது ரூபாய் லெஸ் பண்ணி நீங்கள் முந்நூற்றொண்ணூறுரூவா பிளானில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. கொஞ்சமாக அமௌண்ட் வச்சுருக்கேன், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அமௌண்ட்டை மட்டும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முந்நூற்றொண்ணூறுரூவா பிளான் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முந்நூற்றொண்ணூறுரூவா பிளான் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அப்கிரேட் பண்ணுறதா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜஸ்ட் ஆஃபர் மாதிரி பிளான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் லிங்க் ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா உங்கள் வேலெட்டில் இருக்கும், ஓகேவா? ஐம்பது ரூபா இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளஸ் சைன் அப் போனஸாக உங்களுக்கு டெய்லி செக்இன் மாதிரி அஞ்சு ரூபாய் ஆட் ஆயிருக்கும். அப்போ ஐம்பத்தி அஞ்சு ரூபா இருக்கும், ஓகேவா? ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் முந்நூற்றி தொண்ணூறுபாவில் நீங்கள் ரீசார்ஜ், அதாவது ஐம்பத்தஞ்சு ரூபா மைனஸ் பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணி அந்த விஐபி ஒன்றை பை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா பத்து டாஸ்க் பார்க்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதிலே கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்துட்டு பத்து டாஸ்க் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கு வந்து பத்து ரூபா, ஓகேவா? அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபா வரும். முந்நூற்றொண்ணூறுபாக்குள்ளதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபா வரும். ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஐநூறுரூபா வரைக்கும் நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே உங்கள்கிட்ட அமௌண்ட் அதில் வேலெட்டில் இருந்துன்னா நீங்கள் விட்ரா பண்ண முடியாது, ஓகேவா? விஐபி ஒன்னில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுரூபா வரைக்கும் தான் நீங்கள் விட்ராவல் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதனால் ஐம்பத்தஞ்சு ரூபா உங்கள் வேலெட்டில் இருக்கும். முந்நூற்றொண்ணூறுபாவில் ஐம்பத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி பேலன்ஸ் அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணி விஐபி ஒன்னில் இதில் ஜாயின் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு விஐபி ஒன்னில் இருக்கிறவங்க நீங்கள் அப்கிரேட் பண்ணுறீங்க, அதாவது ஆல்ரெடி முந்நூற்றி தொண்ணூறுபா யூஸ் பண்ணிட்டேன், நான் ரிட்டன் யூஸ் பண்ணலாமானா யூஸ் பண்ண முடியாது, ஓகேவா? நீங்கள் அப்கிரேட் வேணால் பண்ணிக்கலாம். அதே இது விஐபி ஒன்லேருந்து விஐபி டூக்கு மாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு விஐபி ஒன் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டன் வராது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து நியூவாக ஜாயின் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் விஐபி ஒன் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா?
அதுக்கப்புறம் விஐபி டூவில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் விஐபி டூவிலேருந்து விஐபி த்ரீயாக மாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு விஐபி டூ அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். உங்கள் வேலெட்டில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இதில் என்ன பிளான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விஐபி ஒன் ஒன் பிளானும் சேஞ்ச் பண்ணலை, விஐபி டூ பிளான் வந்து சேஞ்ச் பண்ணலை. ஓகேவா? V I P three, V I P four, V I P five, V I P six வரைக்கும் பிளான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆஃபர் போட்டு அமௌண்ட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. முன்னாடி விஐபி த்ரீ வந்துட்டு நாலாயிரத்தி எட்நூறுபாயில் இருந்துச்சு. ஓகேவா? இப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. விஐபி ஃபோர் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருந்து இப்போ பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா கொண்டு வந்திருக்காங்க. விஐபி ஃபைவ் வந்து அறுபதாயிரம் ரூபாய் இருந்து இப்போ நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி விஐபி சிக்ஸையும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? விஐபி சிக்ஸ் போகிறதுலாம் ரொம்ப ரிஸ்க். ஓகேவா? ஸோ நான் ஸ்டார்டிங் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் அறுபதாயிரரூபா வருதுன்னா நான் அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ ஜஸ்ட் இப்போ ஆஃபர் போட்டிருக்கனால நான் வந்து விஐபி ஃபைவாக ஆயிருக்கேன். ஓகேவா? விஐபி ஃபைவ் ஆனால் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து விஐபி ஃபோர்லேருந்து விஐபி ஃபைவ் ஆயிருக்கேன். ஓகேவா? அப்படிங்கும் மோஸ்டில் எனக்கு விஐபி ஃபோருக்குள்ள அமௌண்ட் வந்து பதினஞ்சாயிரரூபா என்னோடய வேலெட்டில் ஆட் ஆகிட்டு, ப்ளஸ் அதில் நம்ம வந்து அப்கிரேட் பண்ணனால மூவாயிரரூபா போனஸாக கொடுத்துருக்காங்க. அப்போது பதினெட்டாயிரரூபா வேலெட்டில் ஆட் ஆகிட்டு. ஓகேவா? அது போக இன்றைக்கி அன்னைக்குள்ள டாஸ்க், அதாவது விஐபி ஃபைவ்க்குள்ள டாஸ்க் வந்து நான் பார்த்தனால ரெண்டாயிரரூபா ஆட் ஆயிருக்கு. ஓகேவா? அப்போது நான் வந்து இன்றைக்கி விட்ராவல் வந்துட்டு இருபதாயிரரூபா நான் போட்டுட்டேன். நான் இன்வெஸ்ட் பண்ணது வந்துட்டு நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் இன்றைக்கி இருபதாயிரரூபா விட்ரா பண்ணிட்டேன். ஓகேவா? எனக்கு ரீஃபண்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி முன்னாடி போட்ட பிளான் வந்து ரீஃபண்ட் ஆயிடுச்சு. நான் விட்ரா போட்டேன், எனக்கு விட்ராவும் ரிசீவ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த பிளான் தான் போடணும் அப்படின்னு கிடையாது. இதுலேயே கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு நீங்கள் விஐபி ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் முன்னாடி போட்ட அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும் போட்டிருக்காங்க. ஆனால் விஐபி ஒன்றுக்குள்ள அமௌண்ட் மட்டும் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகாது அப்படிங்கிறத இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் என்னோட லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது V I P two, V I P three, V I P ஃபோர்லலாம் இருக்கீங்க அப்படின்னா என்கிட்ட கஸ்டமர் கேர் நம்பர் வாங்கி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? விஐபி ஒனில் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் கேர் நம்பர் வந்து தேவையில்லை. விஐபி டூ ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு தேவை. ஓகேவா? இதில் பிளான் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ விஐபி டூவில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வந்து நூற்றி அறுபது ரூபா வரும். ஓகேவா? ஒரு டாஸ்க் வந்துட்டு ஆறு ரூபா. ஓகேவா? பத்து டாஸ்க் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது உங்க நம்மளுக்கு நூற்றி அறுபது ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கும். இது ஒன் இயர் வேலிடிட்டி. ஓகேவா? ஸோ ஒரு பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ விஐபி டூ ஒன்லேருந்து விஐபி டூ ஆகிட்டீங்கன்னா அதில் இருந்துக்கோங்க. ஒன் இயர் வரைக்கும் பிளான் வேலிடிட்டி இருக்குல்ல, ஸோ வர்ற வரைக்கும் லாபங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டுருங்க. அடிக்கடி அப்கிரேட் ஆகாதீங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் என்னென்னா இப்போ ஒரு பிளானில் வந்து அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா அதிலே இருந்துக்கோங்க. ஏன்னா வேலிடிட்டி நம்மளுக்கு வந்து ஒன் இயர் தானே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போதுல நீங்கள் மாற வேண்டாம், அதிலே இருந்து கூட ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஓகேவா?
மற்றபடி நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணுறது அது உங்களோட விருப்பம், ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் மெயின் அப்டேட் என்ன அப்படின்னா இதில் வவுச்சர் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்குறாங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எனக்குமே வவுச்சர் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வவுச்சர் தான் அதிகமாக கொடுக்காங்க. ஒரு லக்கி வீல் டெய்லியுமே உண்டு. லக்கி வீல் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு வவுச்சர் தான் அதிகமாக வரும், ஓகேவா? வவுச்சர் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது அது எதில் யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஃபண்ட்டு, ஓகேவா? இந்த இருக்கலாம் ஸ்டார் லிங்க் அப்படின்னு இருக்கலாம், இது வந்து ஃபண்ட்டு, ஓகேவா? எல்லா டாஸ்க் ஆப்லையுமே இந்த மாதிரி ஃபண்ட்டு உண்டு. நீங்கள் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் இருக்கிற அமௌண்ட்டையும் நீங்கள் ஃபண்டில் போடலாம் அப்படின்னு தான் தோணும். இது வந்து நம்ம ஃபண்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணும் போச்சுல நம்மளுக்கு வந்து ஆப் சீக்கிரம் க்ளோஸ் ஆக வாய்ப்பு உண்டு, ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வந்து ஃபண்டில் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன், ஓகேவா? ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி நான் செக் பண்ணிட்டு தான் நான் இது கொடுத்துருக்கேன். ரெண்டு இது வந்து நான் போட்டு செக் பண்ணேன், ஓகேங்களா? அதனால் ஃபண்டில் மட்டும் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இந்த ஆப்பில் நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்